பொன்பத்தி ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் மகாபாரத பிரசங்க அக்னி வசந்த திருவிழா திரௌபதி அம்மனுக்கு திருமண வைபவம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த பொன்பத்தி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் சித்திரை மாத ஸ்ரீ மகாபாரத பிரசங்கம், அக்னி வசந்த விழா மற்றும் கிராம தேவதை திருத்தேர் உற்சவ விழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு அன்று காலை ஆறு மணிக்கு மூலவர் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு மூலவர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து துவஜாரோகணம், கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கொடியேற்ற விழா நடைபெற்றது. தொடர்ந்து பகல் இரவு ஆகிய இரண்டு வேளைகளிலும் மகாபாரத பிரசங்க நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து மே மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை செம்பாத்தம்மன், பச்சையம்மன், முனீஸ்வரர், கெங்கையம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து வான வேடிக்கையும் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மே எட்டாம் தேதி புதன்கிழமை நேற்று ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து திரௌபதி அம்மன் தாய் வீடான அஞ்சாஞ்சேரி கிராமமான தாய் வீட்டிலிருந்து திருமண சீர்வரிசையுடன் கோவிலுக்கு வந்தடைந்தனர். கோவிலில் உற்சவர் கிருஷ்ணன், அர்ஜுனன், திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து திருமண நிகழ்ச்சிகள் நடைபெற்று திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருமண நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு கும்மி ஆட்டமாடினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருமண வைபவத்தை முன்னிட்டு வருகை தந்த அனைத்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை தவசு மரம் ஏறும் நிகழ்ச்சியும், மே பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு செம்பாத்தம்மன், பச்சையம்மன் திருத்தேர் உற்சவமும், மே பதினைந்தாம் தேதி புதன்கிழமை மாலை இரண்டு மணிக்கு துரியோதனன் படுகளமும், மூன்று மணிக்கு தீமிதி விழாவும், மே பதினாறாம் தேதி வியாழக்கிழமை தர்மர் பட்டாபிஷேகம் விழா நடைபெறுகிறது. விழாவுக்கான ஏற்பாடுகளை அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.